வெளியால் வர வேணும். இதுக்கு ஒரு புதிய ஒரு சிந்தனை, ஒரு புதிய சமூகம் ஒன்று வந்தால் தான் இது சரி வரும்ன்றதான் என்னை பொறுத்தவரையில் எனது சிந்தனை.
சரி, இந்த புதிய சிந்தனை, புதிய சமூகம், புதிய மாற்றம், மீண்டும் மாற்றத்துக்கு வருகிறேன். இவற்றை யார் கொண்டு வருவார்கள்? இவற்றை இனி இந்த சமூகத்துக்கு யார் கொடுக்க போகின்றார்கள்? ஏனென்றால் இப்போது இந்த சமுதாயம் ஒரு தரிகட்டு செல்லும் சமுதாயமாகத்தான் தெரிகிறது போல் தெரிகிறது. யுத்தம் இருந்த காலத்திலாவது ஒரு வகையில் அவர்கள் பயத்திலாவது கட்டுப்பட்டு கொண்டிருந்தார்கள். இப்போது அதுவும் இல்லாமல் போய்விட்டது. சமுதாயம் வெவ்வேறுத்துக்கு இப்போது நீங்கள் குறிப்பிட்டது போன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் ஒரு முடிவை எடுப்பதற்கு அவர்கள் தயங்கவே தேவையில்லை. ஏனென்றால் ஆரம்ப காலங்களில் அவர்கள் அவ்வாறான ஒரு வாக்கெடுப்பை நடத்தியிருப்பார்களோ தெரியாது. ஒரு ஊடகவியலாளராக நான் இதை சொல்வதற்கு பயப்படவில்லை. ஏனென்றால் ஆரம்ப காலங்களில் அவர்கள் அவர்களுக்கு இந்த உத்தரவுகள் வரும், அதை அவர்கள் அறிவிப்பார்கள். அப்படித்தான் அவர்கள் இருந்தார்கள், அதை அவர்களே ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இப்போது ஒரு முடிவை எடுப்பதற்கு நீங்கள் கூறியது போல அவர்களுக்குள்ளேயே ப பல சி பல பிரிவினைகள், தமிழர்களின் பிரதிநிதிகள் என்று சொல்லிக்கொள்ளும் இவர்களுக்குள்ளேயே நான் இவரை ஆதரிக்க வேண்டும், இல்லை பகிஷ்கரிக்க வேண்டும், இல்லை இவரை ஆதரிக்க வேண்டும், இல்லை தனியே நிற்க வேண்டும் என்று பல பிரச்சனை பல பிரிவுகள் ஏற்பட்டிருக்கிறது. அதுபோன்று எமது சமூகத்துக்குள்ளும் இவ்வாறு பல விடயங்கள் இப்போதும் கூட நீங்கள் கூறுகின்றீர்கள் மஹிந்த ராஜபக்சேவை தான் ஆதரிக்க வேண்டும் என்று, சிலர் கூறுகின்றார்கள் இல்லை சரத் பொன்சேகா தான் ஆதரிக்கப்பட வேண்டும் என்று. இவ்வாறான பல பிரிவினைகளை நாம் இப்போது பார்க்கின்றோம். ஏன் இவ்வாறான பிரிவினைகள்? எமது சமூகத்தை யார் வழிநடத்துவார்கள், எப்படி வழிநடத்த வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்?
என்னை பொறுத்தவரையிலே தமிழ் மக்களை பொறுத்தவரை தமிழ் மக்கள் கடந்த கால முப்பது வருட மிகவும் கொடிய ஆனால் செழுமையான அனுபவம் எல்லாவற்றையும் பார்த்து விட்டார். எத்தனையோ விதமான இராணுவ நடவடிக்கைகளை பார்த்து விட்டார், எத்தனையோ விதமான ஏமாற்றுக்களை பார்த்து விட்டார், எத்தனையோ அழிவுகளுக்கு தமிழ் மக்கள் முகம் கொடுத்திருக்கிறார்கள்.
பார்த்து விட்டார்.
இந்த நிலையிலே தமிழ் மக்கள் தங்களுடைய உண்மையான அன்றாட பிரச்சனையிலிருந்து பொருளாதார பிரச்சனையிலிருந்து அவருடைய கலை, கலாச்சார, பண்பாடு, தேசியம், இன அடையாளம் என்கின்ற எல்லா பிரச்சனைகளையும் நிதானமாக தமிழ் சமூகத்தை அழிக்காமல் புத்தி சாதுரியமாக சாணக்கியமாக கையாளுகின்ற புதிய தலைமைகளை தங்களுக்குள்ளே இருந்து உருவாக்க வேண்டும். அதற்கான ஒரு இடைவெளியை உருவாக்குகின்ற மாற்றத்தை தான் அவர்கள் கொண்டு வர வேண்டுமே ஒழிய இருக்கின்ற இடைவெளியையும் இல்லாமல் போகின்ற மாற்றத்தை அவர்கள் கொண்டு வரக்கூடாது. ஆகவே இது முதல் கட்டம். என்னை பொறுத்தவரை நான் மஹிந்த ராஜபக்சே ஆதரியுங்கள் என்று சொல்றதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்கிறது. மஹிந்த ராஜபக்ச பதவிக்கு வந்தால் அவர் இன்னும் ஆறே ஆறு வருடம் தான் பதவியில் இருக்க போகிறார். இவர்கள் சொல் கொண்டு வரப்போகிறவர் இன்னும் பன்னெண்டு வருடம் இருக்க போகிறார். மஹிந்த ராஜபக்ச தமிழ் மக்களுக்கு எந்த உரிமையை கொடுக்க மாட்டார் என்றே வைத்துக் கொள்ளும். அவர் பதவியிலே இந்த நாட்டில் இன்னும் ஆறு வருடம் தான் இருக்க முடியும். அடுத்து அவர் தேர்தலுக்கு வந்தே ஆக வேண்டும். ஆனால் இவர் பன்னிரண்டு வருடம் இருக்க போகிறார். இவர் எந்த தீர்வும் தரமாட்டார் என்பதற்கான எல்லா ஆதாரங்களும் கண்முன்னே இருக்கின்றன. ஆகவே நான் இருப்பதற்குள் எமது நாட்டிலே வாழுகின்ற தமிழ் பேசும் மக்களுக்கு, சிறுபான்மை ஏனைய இன மக்களுக்கு, இந்த நாட்டிலே சிங்கள பகுதியிலே வாழ்கின்ற உழைக்கும் கஷ்டப்பட்ட மக்களுக்கு சுபீட்சம் வருவதற்கு எந்த இடைவெளியை அதிகம் எதற்குள்ளே ஏற்படுத்திக் கொள்ள முடியுமோ அந்த திசையில தான் நான் ஆதரவு எனது ஆதரவை தெரிவிப்பேன். எனவே யார் மாற்றத்தை கொண்டு வருவார் என்றால் அந்த மாற்றத்தை கொண்டு வருகின்ற தலைவர்களை உருவாக்குகின்ற பொறுப்பு மக்களை சேரும்.
மக்களை சார்.
மக்களை பொறுத்து தான் அதனுடைய தலைவர்கள் இருப்பார்கள். பின்னர் தலைவர்களை பொறுத்து தான் மக்கள் வழிநடத்தப்படுவார். நாங்கள் பிழையான தலைமைகளை தேர்ந்தெடுத்தோம், ஆகவே பிழையாக வழிநடத்தப்பட்டோம். இன்று நாங்கள் இருக்கக்கூடாத இடத்திலே இருக்கிறோம். ஆகவே இதற்கு நாங்களும் பொறுப்பு, சாதாரண ஒவ்வொரு குடிமகனும் பொறுப்பு. என்னை பொறுத்தவரையிலே நாங்கள் குடிமக்களாக இருக்க வேண்டும், வெறும் வாக்காளர்களாக இருக்கப்படாது. குடிமக்களுக்கு தாங்கள் குடியிருக்கும் தேசம், அங்கு வாடுகின்ற உரிமை, அதனுடைய எதிர்காலம் எல்லாத்தையும் தீர்மானிக்கின்ற பொறுப்பும் அக்கறையும் இருக்கின்றது. ஆகவே குடிமக்களாக இருந்து எங்களுடைய குரல்கள் வெளிவருவதற்கான இடைவெளி கிடைத்திருக்கிறது. இந்த இடைவெளியிலே எமக்கு தேவையான சரியான தலைவர்களை நாங்கள் உருவாக்கிக் கொள்வதற்கான இடைவெளியை அதிகரித்துக் கொள்வோம். அதை விடுத்து இராணுவவாத போக்கும் இனவாதத்தை தூண்டிவிட்டு அரசியல் செய்யும் சக்திகளும் இந்த நாட்டினுடைய அரசியல் அரச கட்டுமானத்திற்குள்ளே எழுபத்தி ஏழாம் ஆண்டில் இருந்து வருடம் வருடமாக நாங்கள் கணக்கு போட்டு சொல்லலாம், ஐக்கிய தேசிய கட்சி எவ்வாறு இந்த நாட்டினுடைய அரச கட்டுமானத்தை இனவாதமயப்படுத்தியது. இராணுவம், போலீஸ், அரச சேவை, பத்திரிகைகள் எல்லாத்தையும் இனவாதத்தை நிறுவனமயப்படுத்தி தமிழர்களுக்கு எதிரான தேசிய இராணுவமாக அதை உருவாக்கி துட்டகமனுடைய இராணுவமாக உருவாக்கி இந்த பெரிய யுத்தத்தை உருவாக்கி விட்டதே ஐக்கிய தேசிய கட்சி தான். ஐக்கிய தேசிய கட்சியினால் வளர்க்கப்பட்டதுதான் இந்த யுத்தம். இந்த நாட்டிலே அவர்களுடைய பிற்போக்கான பொருளாதார கொள்கையை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துவதற்காக இந்த நாட்டிற்குள்ளே தமிழர்களையும் சிங்களவர்களையும் ஒருவரோடு ஒருவர் மோதவிட்டு இந்த நாட்டிற்குள்ளே ஒரு யுத்தத்தை உருவாக்கி அந்த யுத்தம் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கு. அந்த யுத்தத்தை இங்கே வரவிடவும் இல்லை. அவர்கள் வடகிழக்கிலே முழுமையாக யுத்தத்தை வைத்து அங்கொன்றும் இங்கொன்றும் குண்டுகள் வெடித்தாலும் முழுமையான யுத்தம் அங்கேதான் நடந்தது. தமிழ் மக்களை அனாதைகளாக்கி விட்டு இந்த நாட்டினுடைய அனைத்து வளங்களும் சுரண்டி சூறையாடப்பட்டு விட்டது. இது எங்களுக்கு தெரியாது.
ஆனால் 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 ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுகளில் இந்த தனிச்சிங்களம் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது S W R D Bandaranaike அவர்களது ஆட்சி காலத்தில்.
ம்
அவர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஸ்தாபகர்.
ஆ இப்பொழுது நாங்கள் நான் இந்த யுத்தம் என்ற ஒரு விடயத்தை சொல்கிறேன்.
இல்லை, ஆனால் இந்த பிரச்சனை உண்மையில் சூடுபிடிக்க தொடங்கியது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தனிச்சிங்கள சட்டம்.
ஐம்பத்தி ஆறாம் ஆண்டிலே சிங்கள மொழி சட்டத்தோடு ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு இனக்கலவரம் வந்தது, முதலாவது இனக்கலவரம். அந்த இனக்கலவரத்திற்கு பிறகு ஐம்பத்தி எட்டாம் ஆண்டுல இருந்து அறுபத்தெட்டு, எழுபத்தெட்டு, இருபது வருட காலம் இனக்கலவரம் நடக்கவில்லை இலங்கையில். தமிழ் மக்கள் போராடினார்கள், தமிழ் மக்கள் ஹர்த்தால் செய்தார்கள், தமிழ் மக்கள் அஹிம்சை போராட்டம் நடத்தினார்கள், வீதி மறியல் போராட்டம் நடத்தினார்கள், எல்லாம் நடந்தது, கருப்பு கொடியேற்றினார்கள். ஆனால் யுத்தம் என்பது அறிவிக்கப்படவில்லை. தமிழ் மக்களின் மீது யுத்தம் அறிவிக்கப்படவில்லை. ஆனால் ஜே ஆர் பதவிக்கு வந்த பின்பு எழுபத்தி ஏழாம் ஆண்டு இனக்கலவரம் ஒன்று உருவாக்கப்பட்டு முதல் முதலாக மலையக மக்களும் அடித்து துரத்தப்பட்டு தமிழ் மக்களுக்கு வடக்கு கிழக்கு மட்டும்தான் சொந்தம் என்ற செய்தியே முதல் முதல் அவர்களுக்கு வன்முறை கூடாக புரிய வைத்தவர் ஜே ஆர் ஜெயவர்தன். வடக்கு கிழக்குள்ளே தமிழர்களை அடைத்து வைத்துவிட்டு அங்கே இராணுவத்தை அனுப்பி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பயங்கரவாத தடை சட்டத்தை உருவாக்கியவரே ஜே ஆர் ஜெயவர்தன். ஆகவே திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட யுத்தம் இது. இந்த யுத்தத்தின் காரணமாகத்தான் இன்று இந்த நாடு முழுவதுமே பொருளாதார ரீதியாக, கலாச்சார ரீதியாக சுரண்டி சூறையாடப்பட்டு விட்டது. ஆகிய ஐக்கிய தேசிய கட்சி என்பது இந்த நாட்டுக்குள்ளே அரச வன்முறையை, அரச பயங்கரவாதத்தை அறிமுகப்படுத்தி கட்டவிழ்த்து விட்டது ஐக்கிய தேசிய கட்சி தான். அதே போல் சிங்கள மக்களுக்கு இருந்து பயங்கரவாதத்தை, புரட்சி என்கின்ற பெயரில் பயங்கரவாதத்தை முதலிலே கட்டவிழ்த்து விட்டது புலிகள் அல்ல, ஜேவிபி. இன்று தென்னிலங்கையில் உள்ள எல்லா பல்கலைக்கழகங்களும் படிக்கிற தமிழ் இளைஞர்களுக்கு தெரியும், பல்கலைக்கழகத்துக்குள்ளே வேற எவருமே அரசியல் செய்ய அனுமதிக்காத ஒரு கட்சி தான் ஜேவிபி. வன்முறைதான் அவர்களுடைய அரசியல் அரசியல் செயற்பாட்டு முறை. இன்று அவர்கள் இந்த ரெண்டும், ஒன்று அரச பயங்கரவாதத்தை கட்டவிழ்த்து விட்ட ஐக்கிய தேசிய கட்சி, மறுபுறம் புரட்சி என்கின்ற பெயர்களை கட்டவிழ்த்து விட்ட பயங்கரவாதத்தை கட்டவிழ்த்து ஜேவிபி, இது இரண்டும் சேர்ந்து இராணுவ பயங்கரவாதத்தை இந்த நாட்டிற்குள்ளே ஆட்சி கோலோச்ச வைப்பதற்கான முயற்சி. அவை இது இது ஒரு மிக மிக முக்கியமான விடயம். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். தப்பித்தவர் பெரும்பான்மையான சிங்கள மக்கள், பெரும்பான்மையான சிங்கள மக்கள் இந்த இராணுவ